மணி, மாணிக்கம், மாணிக்க தங்கம், மாணிக்க குட்டி, அக்கா அக்கா எங்கே பாரு. மாணிக்கம் இங்கே வாமா, அங்கே போதா அங்கே போதா. மாணிக்கம் இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இந்தா மணி, இங்கே வாடா, இங்கே வாடா, இங்கே வாடா மணி. மாணிக்குட்டி, இது இந்த குட்டி, இது மாணிக்குட்டி. மாணி மாணிமா, மாணிக்குட்டி, மாணி முழிச்சாங்குட்டி, முழிச்சான் பொல்லாதவன். ஐயோ பொல்லாதவன் அந்த பட்டன் மூக்கு பையன், பட்டன் மூக்கு பையன் பாருங்க, அவன் பொல்லாதவன். இந்த பட்டன் மூக்கு, ஐயோ இந்த பட்டன் மூக்கு பையன் பொல்லாதவன் தானே. அடே மாணிக்குட்டி, மாணிக்குட்டி, மாணி, சிச்சி மாணி, அக்கா மாணி, அக்கா குட்டி. யார் பிள்ளை நீங்கள்? அஞ்சு குட்டியோட பப்ளு, அஞ்சு குட்டியோட பப்ளு குட்டி, அஞ்சு குட்டியோட பப்ளு, பப்ளு. ஐயோ புள்ளாத வந்த மாணிக்கம். இவனை சாதாரணமாக எடை போடக்கூடாது. இங்கே பாருங்கெல்லாம் இந்த மாணிக்கத்து பையலே, இந்த மாணிக்கம், இந்த மாணிக்கம் தம்பியை பாருங்க எப்படி இருக்கான்னு. ஐயோ ஐயோ மாணி, என்னம்மா மாணி இப்படி இருக்க நீ? மாணிக்குட்டி ம் முழிக்கிறாங்க இருந்து. மணி மணி இங்கே பாரு மணி, இங்கே பாரு மணி. ம் உட்காந்து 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 உட்காந்து. முஞ்சா முஞ்சா முஞ்சா. இங்கே பாரு மணி. ஏய் முழிச்சான். ஏய் ஏய் மணி விளாடு மணி, நீ போய் விளாடு மணி. இங்கே வா மணி. மாணிக்கம் சொன்ன பேச்சு கேட்பியாம்மா? ஆ சொன்ன பேச்சு கேட்பியாம்மா? மணி இங்கே வா மணி, சொன்ன பேச்சு கேளு மணி. இங்கே வா மணி, இங்கே வா மணி. உனக்கு என்ன வேணும்? எனக்கு என்ன வேணும்? ஆ மம்மு தரமாட்டீங்களாக்கா அப்போதைக்கு? என்னைக்கு தான் தருவீங்க? மம்மு பிள்ளைம்மா, அது ரொம்ப நாள் ஆகும்டி. இப்போ நீ வந்து என்ன சாப்பிட்ற சொல்லு, சொல்லிட்டு போடா. மில்க்கு குடிக்கிறியா? அக்கா குலைக்கிறா பாரு, அக்கா குலைக்கிறா, குலைச்சிட்டா. உங்களை பாரு உட்காந்து பார்க்குறேன். அச்சோ என்னம்மா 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 பார்க்குற? மாணிக்கி மாணிக் மாணிக் மாணிக்கா தங்க பையன். ம் சரி விளாடு. இந்த பாரு அக்கா, அக்கா என்ன சொல்கிறான்னு கேளு. உன் அக்கா தானே அவ? ம் ம் அக்கா தான் வேணும் இளவரசிக்கு. இளவரசிக்கு எப்போதும் அக்கா தான் வேணும். அக்காட்ட இருந்தால் போதும் இளவரசி. அவன் சொன்ன விஜய் கேட்க மாட்டாமா, ஓடுறான் பாருமா, அங்கே பாருமா. லே மாணிக்கம், மணி வாமா, மணி மாணிக்கம், மாணி தங்கம் வந்துடுடி வந்துடுடி வந்துடுடி. ம் ம் ஏட்டான் வந்துட்டான். அக்காட்ட அக்காட்ட சிட்டம்மா, அக்காட்ட சிட்டம்மா, அக்காட்ட சிட்டா, அக்காட்ட வந்து சிட்டா சிட்டா பண்ணிட்டான் அக்காட்ட. மாணிக்குட்டி மாணிக்குட்டி, மாணி தங்கம், மாணிக்கம் எங்க மாணிக்கம் போகிறான்? தங்க பிள்ளை, பம்பளி மாஸ் குட்டி. இது பப்ளு குட்டி, இது பம்பளி மாஸ் குட்டி. கண்ணுலாம் ஏமா தண்ணி வருது? ம் பாய் சொல்லுமா, பாய் சொல்லுமா. அவன் ஓடி போயிட்டாமா அந்த பையன். பாய் சொல்லுமா, see you again சொல்லுமா, see you again, stay tuned சொல்லுடி தங்கம்.